Hi friends, welcome back to my channel. Day to day லைஃப்பில் நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சில kitchen tips தான் நம்ம டெய்லி வீடியோஸில் பார்த்துட்ருக்கோம். அதை தொடர்ந்து இன்றைக்கி என்ன டிப்ஸ்லாம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன்றதை பார்க்கலாம். இது கூடவே ஒரு சில ஹெல்த் டிப்ஸும் க்ளீனிங் டிப்ஸும் சேர்த்தே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் சேனலை வீடியோஸ் போஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். கல் வச்ச மாதிரி ஏதாவது நெக் செட்டோ இல்லை பேங்கிள்ஸோ ஹியரிங்ஸோ நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா ஃபேடான மாதிரி ஆகிடும். அதுலேயும் ஒயிட் கலரில் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி நம்ம ஏதாவது செட்டெல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா சீக்கிரமாக அது பழுப்பு கலரில் மாறின மாதிரி ஆகிடும். தண்ணி படப்பட ரொம்பவே ஃபேடான மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்காக நான் நெயில் கலரில் நெயில் பாலிஷ் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இதை வச்சு நம்ம ஜஸ்ட் ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்துக்கலாம். கலர் நெயில் பாலிஷ் யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நெயில் கலரில் இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால நம்ம அதில் கோட் பண்ணாலுமே சுத்தமாக நம்ம கோட் பண்ண மாதிரி தெரியவே தெரியாது. ஒயிட் கலரில் ஸ்டோன் வச்ச மாதிரி எந்த ஜுவல்ஸ் நீங்கள் வாங்கினாலும் வாங்கின உடனே இந்த மாதிரி நெயில் கலர் நெயில் பாலிஷை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ண ஆரம்பிங்க. தண்ணி பட்டாலும் ஃபேட் ஆகாது, கலரும் சேஞ்ச் ஆகாது. இதை கோட் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா காஞ்சிரும். சுத்தமாக வந்து நம்ம கோட் பண்ண அந்த அடையாளமே இருக்காது. இதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தண்ணி பட்டாலும் கருத்து போகாது, கலரும் சேஞ்ச் ஆகாது. த்ரீ மந்த் ஒன்ஸ் அப்படி இல்லைனா சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் ரிப்பீட்டடாக இதே மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வச்சிருக்கிற இந்த மாதிரி கல் வச்ச நகைகளை பல வருஷம் ஆனாலும் கருத்து போகாமல் ஃபேட் ஆகாமல் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மோர் தென் டூ இயர்ஸாக இந்த ஜுவல்லை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் கூட ஃபேட் ஆகவே இல்லை. இதே டிப்பை தான் நான் ரிப்பீட்டடாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வீடியோக்கு காட்டுறதுக்காக அகெயின் உங்களுக்கு கோட் பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். வாழைப்பழத்தோலை தூக்கி போட்டுறாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் வாழைப்பழத்தோலை கண்ணில் வச்சுட்டு படுத்தீங்க அப்படின்னா கண்ணில் இருக்கிற சூடு நல்லா குறையும். கண் எரிச்சல், கண் வலி இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே சரி பண்ணி கொடுக்கும். கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையமும் சீக்கிரமாக நாளடைவில் சரியாகிறத நீங்கள் பார்க்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். காஃபி தூள் பாட்டிலை வாங்கின புதுசில் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இந்த மாதிரி ஃபாயில் பேப்பர் வச்சு கவர் பண்ணியிருப்பாங்க. ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ண கொஞ்ச நாளே காஃபி தூள் ரொம்ப கட்டியான மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி கட்டியாகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஃபாயில் பேப்பரை உருட்டிட்டு உள்ளே போட்டு நல்லா ஷேக் பண்ணி டைட்டாக மூடி போட்டு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா காஃபி தூள் முடிகிற வரைக்கும் கட்டியாகாமல் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். எப்பயுமே காஃபி போடும் போது இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு சுகர் போட்டுக்கோங்க, அதுக்கப்புறமா காஃபி தூள், அதுக்கப்புறம் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா காஃபி தூள் அந்த கிளாஸில் அடியில் ஒட்டாமல் இருக்கும். ஸோ இந்த ஒரு சின்ன டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். மொத்தமாக ஏதாவது ஒரு பொருளை சேர்த்து வச்சு கட்டுறீங்கன்னா இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிளுக்காக நான் பென்சிலை மொத்தமாக வச்சு கட்டி காட்டியிருக்கேன். சணல் கயிறை ஃபஸ்ட்டு கட்டை விரலில் ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த கயிறை பேக் சைடில் இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. சுற்றிட்டு லாஸ்ட்டாக எடுத்துகிட்டு வரும்போது கட்டை விரலுக்குள்ளே இந்த மாதிரி விட்டுட்டு எடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக ஈஸியாக நாட் போட்டுடலாம். ரொம்ப டைட்டாகவும் இருக்கும், ரிமூவ் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்பயும் நல்லா சுற்றிட்டு அதுக்கப்புறம் முடிச்சு போட்டுட்டு அதை கழட்ட முடியாமல் சிசர்லாம் வச்சு கட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை நைட்டில் ஊற வச்சுட்டு மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் கண்டினியூஸாக குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா பாடி ஹீட்டை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். ஹேர் ஃபாலையும் நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஏதாவது ஹேர் பேக்லாம் நீங்கள் போட போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு போட்டிங்க அப்படின்னா பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். பீரியட்ஸ்னால வரக்கூடிய ஸ்டொமக் பெயினை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் கண்டினியூஸாக எடுத்துக்கோங்க.
இன்னும்
இதில் எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். செலஃபோன் டேப்லாம் யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா தூக்கி போட்டுறாமல் பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பேலன்ஸ்டாக இருக்கும். ஸோ ஸ்டாண்டு நம்மக்கிட்ட இல்லைனாலோ கம்மியாக இருந்தாலோ தேவைப்படும் போது யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதை வந்து பாதம் பிசுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து பெண் பிள்ளைகளுக்கு டெய்லியுமே கொடுத்து பழகுங்க. இதை பால்லையோ இல்லை தண்ணிலையோ கலந்து கொடுக்கறது ரொம்பவே நல்லது. பால் சர்பத் இல்லைனா ரோஸ் மில்க்லாம் பார்த்தீங்கன்னா இதை மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. பெண்களுக்கு வெள்ளைப்படுற பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா இதை நல்லா வந்து க்யூர் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, பீரியட்ஸ் அப்போ வரக்கூடிய பெயினை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாடி ஹீட்டை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். இது மேக்ஸிமம் எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நாலுலேருந்து அஞ்சு பீஸ் எடுத்து ஒரு சின்ன கிளாஸ் தண்ணியில் நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா மார்னிங் எந்திரிச்சு பார்க்கும்போது இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கும். இதை டெய்லியுமே எம்டி ஸ்டொமக்கில் பாலில் தண்ணி இல்லைன்னா ஜூஸில் கூட நீங்கள் கலந்து குடிக்கலாம். ஸோ பெண்கள் டெய்லியுமே எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஹேர், ஸ்கின், போன் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இது கூடவே இந்த சப்ஜா சீட்ஸையும் சேர்த்தே எடுத்துக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சாலே போதும், நல்லா ஊறிடும். இந்த பாதம் பிசனோட இந்த சப்ஜா சீட்ஸை சேர்த்து சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மேக்ஸிமம் நிறைய ஜூஸில் இதை மிக்ஸ் பண்ணியிருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாடி ஹீட்டை நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வாட்டர் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஆறுலேருந்து ஏழு போல் கிராம்பு எடுத்துக்கோங்க. அந்த கிராம்பு அதில் போட்டுட்டு ஒரு ஹாஃப் லெமனை நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு அந்த தோலையும் அதுக்குள்ளே அப்படியே போட்டுருங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ இந்த லெமனும் இந்த கிராம்பும் சேர்ந்து நல்லா வந்து வாசனை வர ஆரம்பிக்கும். ஸோ இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறோம். ஃப்ரிட்ஜில் தான் மேக்ஸிமம் நம்ம எல்லா பொருளையும் ஒன்றா சேர்த்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் இல்லையா? ஸோ வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் எந்த விதமான பேட் ஸ்மெல்லும் வராமல் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரிட்ஜு திறக்கும் போதெல்லாம் நல்ல வாசனையாக இருக்கும். கண்ணுக்கே தெரியாத கிருமிகளை அழிக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் வச்சு பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். கருப்பு கொண்டக்கடலையை வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்டர்னேட்டிவ் டேஸில் எடுத்துகிட்டு வாங்க. நீங்கள் சாப்பிடக்கூடிய சாலடில் இதை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை சுண்டல் மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம். வெயிட் லாஸ்க்கு இது ரொம்பவே நல்லது. இதை ஊற வச்சு முளைக்கட்டி கூட நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். டெய்லி மார்னிங் இதில் சாலட் மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு சின்ன பிளாஸ்டிக் பவுல் தான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இதில் ஒன் ருபி ஷாம்பு ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். இதை அப்படியே சேர்த்துக்கோங்க. எந்த ஷாம்பு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா நுர மாதிரி பொங்கி வரும். இதை மிக்ஸ் பண்ணும் போதே நல்ல வாசனையாக இருக்கும். அந்த பாக்ஸுடைய மூடியில் இந்த மாதிரி சேஃப்டி பின்னை யூஸ் பண்ணி சின்ன சின்னதாக ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு நல்லா டைட்டாக மூடிடுங்க. இதுக்குள்ளேருந்து நல்லா ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஒரு மூணுலேருந்து நாலு கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை உங்களுடைய பாத்ரூம் டாய்லெட்டில் ஒரு ஓரமாக வச்சிங்க அப்படின்னா பாத்ரூம்குள்ளே என்ட்ரு ஆகும் போதே நல்ல வாசனையாக இருக்கும். கிச்சன் சிங்கில் வாஷ் பேசன் கிட்டலாம் வச்சிங்க அப்படின்னா எந்த விதமான பேட் ஸ்மெல்லும் சுத்தமாக வராது.
கண்ணுக்கே
கண்ணுக்கே தெரியாத பாக்டீரியாஸை அழிக்கக்கூடிய சக்தி கடுகுக்கு நிறையவே இருக்குது. இது கூட நம்ம ஷாம்பு சேர்த்து யூஸ் பண்ணுறதுனால நல்ல வாசனையாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய கிச்சன்லேருந்து பாத்ரூம் வரைக்கும் நாள் முழுக்க வாசனையாகவும் கிருமிகள் பரவாமல் தடுக்கிறதுக்கும் இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். சில்வர் கடாய் யூஸ் பண்ணி சிக்கன் ஃபிஷ்லாம் நம்ம வறுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி லைட்டாக அடிப்பிடிச்ச மாதிரி ஆகிடும். ஃபஸ்ட்டு தோசை கரண்டியை வச்சு லைட்டாக எடுத்து விட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக கோதுமை மாவை நல்லா தூவி விட்டுட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா ஃபஸ்ட்டு தொடச்சி எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறதுனால எண்ணெய் பிசு பிசுப்பு சுத்தமாக இருக்காது. வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டேரெக்டாக லிக்விட் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணும்போது லிக்விடும் அதிகமாக செலவாகும், தண்ணியும் அதிகமாக செலவாகும், ரொம்ப நேரம் போட்டு தேய்க்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா சுத்தமாக எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்கவே இருக்காது. க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு வந்து ஸ்க்ரப்பர்லாம் தேவையில்லை, ஸ்பாஞ்ச் வச்சே நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். லிக்விடும் கம்மியாக தான் செலவாகும், அதிகமாக தண்ணியும் செலவு பண்ண தேவையில்லை, ரொம்ப போட்டு தேய்க்கவும் தேவையில்லை. ஸ்பாஞ்ச் வச்சு லைட்டாக தேய்ச்சாலே போதும், அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே கரைஞ்சி வந்துடும். பிசுபிசுப்பு தன்மையும் சுத்தமாக இருக்கவே இருக்காது. ஸோ நான்வெஜ் எல்லாம் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்பை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். என்ன தான் நான்வெஜ் சமைச்ச பாத்திரங்களை சோப்பு லிக்விடுன்னு போட்டு கழுவுனாலும் அந்த நான்வெஜ்ஜோட ஸ்மெல் வந்துட்டு தான் இருக்கும். ஸோ அது வராமல் இருக்கிறதுக்காக இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ண லெமனுடைய தோலெல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ் பண்ண லெமனுடைய தோலை கொஞ்சமாக எடுத்து அதை பின்பக்கமாக திருப்பி லைட்டாக லிக்விடை தொட்டுட்டு நல்லா தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த நான்வெஜ்ஜோடைய ஸ்மெல் சுத்தமாக வராது, அந்த லெமனுடைய வாசனை தான் வரும். ஸோ எப்போ நான்வெஜ் சமைச்சாலும் லெமனுடைய தோலை வச்சு வாஷ் பண்ணிங்க அப்படின்னா சுத்தமாக அந்த பேட் ஸ்மெல் வராது. ஸோ கண்டிப்பாக அந்த டிப்பை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான Tips and tricks தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.